தாய்ப்பால் ஒரு குழந்தைக்கு எவ்வளவு இதமாய் இருக்குமோ அது போல வேத வசனங்கள் தாய்ப்பாலை போன்றது, திருப்தியாக்கும். அதுபோல நம்மையும் நம் மனதை திருப்தியாக்க வேத வசனம் மட்டுமே முடியும். உலகத்தில் எத்தனை பொழுதுபோக்கு வந்தாலும், எத்தனை பேர் எவ்வளவு பேசினாலும் அது திருப்தி அடையாது. வேத வசனங்கள் நம் இருதயத்தை திருப்தியாக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரை. நம்முடைய வாழ்க்கையில் ஒழுக்கமாய் வாழ்வது எப்படி என்று கற்றுக்கொள்கிறோம். அதே போல தவறான மனிதர்களை அடையாளம் கண்டுபிடிப்பது எப்படி என்பதை இந்த வேத பகுதிகளில் கற்றுக்கொண்டு வருகிறோம். கர்த்தர் எப்படிப்பட்ட குணங்கள் மனிதனுக்கு இருந்தால் அவர் அருவருக்கிறார் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட குணங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது, நாம் என்னென்னலாம் செய்யக்கூடாது, எது கர்த்தருக்கு அருவருப்பானது என்பதை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் ஆறு என்று நீதிமொழிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில், இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறு காரியங்கள் என்னென்ன? முதலில் மேட்டிமையான கண். மேட்டிமையான கண் என்றால் பெருமை மிகுந்த பார்வை. அதாவது ஒரு மனிதனின் இருதயத்தில் பெருமை இருக்கும் பொழுது அவனுடைய பார்வை வித்தியாசப்படும். அவனுடைய பார்வையே மேலோங்கி இருக்கும். அதாவது மற்றவர்களை பார்க்கும் பார்வையிலேயே அவனுடைய கர்வம் தெரியும் வெளியில். அந்த அளவுக்கு மேட்டிமையான பார்வை பார்ப்பார்கள். அதாவது மற்றவர்களை தாழ்த்தி தன்னை மிகவும் உயர்த்தி நினைத்து கொண்டு ஒரு மாதிரியாக பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட மேட்டிமையான பார்வையை கர்த்தர் அருவருக்கிறார். அது கர்த்தருக்கு மிகவும் அருவருப்பானது. தாழ்மையுள்ள குணம் வேண்டும். தாழ் நாம் சிறியவர்கள் என்ற எண்ணம் வேண்டும். நம்மை போல எல்லோரும் மனிதர்கள் என்ற உணர்வு வேண்டும். நம்மை நாம் உயர்த்தக்கூடாது. நம்முடைய நினைவுகளில் அந்த மரியாதை இருக்கும் பொழுது இந்த மேட்டிமையான பார்வை வராது. மேட்டிமையான கண் கர்த்தருக்கு அருவருப்பானது. சிலர் திமிராய் பார்ப்பார்கள். மற்றவர்களை கேவலமாய் பார்த்தாலே நம்மை நாம் உயர்த்துகிறோம் என்று பொருள். மற்றவர்களை மட்டம் தட்டி பேசுவதும், மற்றவர்களை மரியாதை குறைவாய் பேசுவதும் நடத்துவதும் நாம் உயர்ந்தவர்கள் என்ற நினைவு. நான் பரிசுத்தவான், நான் பெரியவன், நான் எல்லாம் அறிந்தவன் என்று நினைக்கிறவர்கள், இப்படிப்பட்ட நினைவுகள் இருப்பவர்கள் தான் செயல்படுவார்கள். இது மிகவும் கர்த்தருக்கு அருவருப்பானது.
அடுத்தது இரண்டாவது பொய் நாவு. பொய் பேசும் நாவு கர்த்தருக்கு மிகவும் அருவருப்பான செயல். இந்த மேட்டிமையான கண் என்பது, மேட்டிமை என்றாலே பெருமைதான். பெருமையுள்ள கண்கள் என்றால் பெருமையின் ஆவி ஒரு மனிதனுக்குள் இருக்கும் பொழுது அது அது யானை போன்ற தோற்றம் இருக்கும். அந்த பொல்லாத ஆவி இருக்கும் பொழுது அந்த மனிதன் பெருமையாய் பார்ப்பான். அது கர்த்தருக்கு அருவருப்பானது. இரண்டாவது பொய் நாவு. பொய்யின் ஆவியினால் பிடிக்கப்பட்ட மனிதன். ஒருவன் பொய் பேசினால் அவனுக்குள் பொய்யின் ஆவி வரும். முதலில் பாவம் வரும், அதன் பின்பு அந்த பாவத்திற்குரிய ஆவி வந்து அந்த மனிதனை ஆளுகை செய்ய தொடங்கும். நாம் பாவம் செய்தால்தான் எந்த பொல்லாத ஆவியும் நம்மை நெருங்க முடியும். அதனால் இப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடாது. நாம் மேட்டிமையாய் பார்க்க கூடாது. மேட்டிமையான எண்ணம், பெருமையான எண்ணம் நமக்குள் இருக்கக்கூடாது. நான் எதிலும் சிறந்தவன் என்று நினைப்பதே பெருமையாய் இருக்கிறது. நான் பரிசுத்தவான் என்று நினைத்தாலும் பாவமே. அப்படி அல்ல, நாம் கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்றே நினைக்க வேண்டும். நம் நினைவுகள் அது சரியாக, மிகச் சரியாக இருக்க வேண்டும். நான் பரிசுத்தவான் அல்ல, நான் கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்டவள். நான் நல்லவள் அல்ல, கர்த்தரால் நல்லவளாக்கப்பட்டவள். இப்படிப்பட்ட எண்ணங்களே நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். அதற்காக நான் பாவி பாவி என்று சொல்லிக் கொண்டு திரியக்கூடாது. கர்த்தருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நாம் பாவி அல்ல, அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நினைவுகள் நம்மை பாவத்திலிருந்து விலக்கும். பொய் பேசும் நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது. பொய்யை பேசுகிறவர்கள், பிசாசுக்கு ஒரு பெயர் உண்டு வேதத்தில், பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதனால் பொய் என்பது மகா கொடிய பாவம். எல்லா பாவத்திற்கும் முதல் ஆரம்பமாய் இருக்கிறது. சிறு குழந்தைகள் முதல் முதல் செய்ய தொடங்கும் பாவமே பொய் தான். அவர்கள் ஏதாவது தவறு செய்து விடுவார்கள். இரண்டு வயது மூன்று வயது குழந்தைகளை ஏன் இப்படி செய்தாய் என்றால் இல்லவே இல்லை என்பார். சிறு குழந்தைகளே சொல்ல தொடங்கும். அது எப்படி அந்த டிஎன்ஏ வருகிறது போல. பெற்றோர்கள் பொய் சொல்லும் போது அந்த பிள்ளைகளும் அப்படியே சொல்வார்கள். இதுதான் கர்த்தருக்கு அருவருப்பானது. பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது, அதை வெறுத்து விட வேண்டும். மூன்றாவது, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. ஒருவர் பாவம் செய்யாதிருக்கும் போது, நமக்கு எந்த தீங்கும் செய்யாதிருக்கும் போது, ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி இருக்கிறார் என்றால் அவர்கள் எந்த பாவமும் செய்யவில்லை, ஆனால் அவர்களை தண்டிப்பது, அவர்களை அவர்கள் ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்பதற்காக அவர்களை துன்பப்படுத்துவது, கொடுமைப்படுத்துவது, மனம் நோக பேசுவதும் கொலை செய்வதற்கு சமம். ரத்தம் சிந்தும் கை என்றால் ஒரு மனிதனை கொலை செய்தவன் என்று பொருள். ஒரு மனிதனை கத்தி எடுத்து குத்தி அவனை கொலை செய்வதும் ஒன்றுதான், அவன் மனம் நோகும்படி ஒரு வார்த்தை சொல்வதும் ஒன்றுதான், அதுவும் கொலைதான். மனித மனதை கொல்வதும் கொலைதான். அப்படிப்பட்ட செய்கைகள் கர்த்தருக்கு அருவருப்பானது, செய்யவே கூடாது.
பொய் பேசவும் கூடாது, மற்றவர்களின் மனம் நோக பேசக்கூடாது. ஒரு குற்றமும் செய்யாதவர்களை ஒரு குற்றமும் செய்யாதவர்களை மனதை நோகடித்து நாம் பேசினால் அது ரத்தம் சிந்துவதற்கு, கொலை செய்ததற்கு சமம். அப்படிப்பட்ட பாவத்தை செய்கிறவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆலோசனையை பிணைக்கும் இதயம். சிலர் எப்பொழுதும் ஏதாவது ஒரு தவறான ஆலோசனையை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களை உற்பத்தி செய்வார்கள். இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம். கெட்ட ஆலோசனைகள், யாரை எப்படி கவிழ்க்கலாம், யாரை எப்படி துன்பப்படுத்தலாம், யாரை எப்படி கெட்ட பெயர் ஏற்படுத்தலாம், யாரை எப்படி அழ வைத்து பார்க்கலாம், எப்படி துன்பப்படுத்தி பார்க்கலாம் என்று துர் ஆலோசனையை பிணைத்துக் கொண்டே இருப்பார்கள். நீ நன்றாக இருக்கிறாயா? அவர்கள் ஒன்றுமே இவர்களுக்கு செய்திருக்க மாட்டார்கள். நீ மட்டும் எப்படி நிம்மதியாய் இருப்பது, நீ மட்டும் எப்படி சந்தோஷமாய் இருப்பது, உன்னை விட மாட்டேன், உனக்கு ஏதாவது நான் தீங்கு செய்வேன் என்று யோசித்து யோசித்து தீமை செய்வார்கள். துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம். இதைதான் கர்த்தர் இப்படி சொல்லுகிறார். இருதயத்தில் கெட்ட சிந்தனைகளை உண்டு பண்ணி அதை தயாரிக்கிறது. அதாவது கெட்ட வேலைகளை செய்வதற்கான அந்த பிளானை தயாரிக்கக்கூடிய இருதயம், அதுதான் துராலோசனையை பிணைக்கும் இதயம். அது கர்த்தருக்கு அருவருப்பானது. கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்தி பலருக்கு தீமை செய்யக்கூடிய செயல்களை செய்ய நினைக்கும் இருதயம், பாவமுள்ள இருதயம், அது கர்த்தருக்கு அருவருப்பானது. தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். ஒருவருக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்றால் உடனே கிளம்புவார்கள் சிலர். எவ்வளவு ஒருவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் ஆயிரம் யோசனைகள் செய்வார்கள். ஆனால் சுலபமாக அந்த செயலை செய்ய வரமாட்டார்கள். அவர்களும் தொடங்க மாட்டார்கள், மற்றவர்களுக்கு உதவியும் செய்ய மாட்டார்கள் நற்கிரியை செய்வதற்கு. ஆனால் தீமை செய்வதற்கு விரைந்தோடும் கால், வேகமாக விரைவாக போவார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் செய்ய வேண்டும் வா என்றால் உடனே கூடிக்கொண்டு கிளம்புவார்கள். அவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும், அல்லது பிறருக்கு துன்பம் விளைவிக்க வேண்டும், ஏதோ ஒரு காயப்படுத்த வேண்டும், அவர்களை திட்ட வேண்டும், அவர்களை அடிக்க வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் உடனே ஓடி வருவார்கள். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். அதாவது மேட்டிமையான கண், அத பெருமை மிகுந்த மனமுடைய கண்களை உடையவர்கள், பெருமை உள்ள மனிதர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். பொய் பேசுகிறவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். குற்றமற்றவர்களை கொலை செய்கிற, பிறருக்கு மனம் நோக பேசுகிறவர்களுடைய கை, அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். ஒரு தவறும் செய்யாதவர்களை துன்பப்படுத்தி பார்ப்பது, அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். கெட்டதை செய்வதற்கு திட்டமிடுகிறவர்கள், பிறருக்கு தீமை செய்ய திட்டமிடுகிற இருதயம் கர்த்தருக்கு அருவருப்பானது.
பிறருக்கு தீங்கு செய்வதற்கு விரைந்து ஓடும் கால்கள், அதாவது பிறருக்கு கெடுதல் செய்ய ஓடுவார்கள், மிக வேகமாக செயல்படுவார்கள், உற்சாகமாய் செயல்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இப்படிப்பட்ட ஆறு குணங்களையும் கர்த்தர் அருவருக்கிறார். இதை நாம் நம்மிடத்தில் இராதபடிக்கு தூக்கி எறிந்து போடுவோம். இந்த எந்த குணமும் நம்மிடத்தில் இராதபடிக்கு நம்மை நாம் தாழ்த்தி நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ்வோம். ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு குறை நம்மிடத்தில் இருந்தால், இந்த ஆறு காரியங்களில் ஏதாவது ஒன்று இருந்தால் அது கர்த்தருக்கு அருவருப்பை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. அருவருப்பான காரியத்தை நம் வீட்டில் வைக்க மாட்டோம். ஒரு குப்பையை வீட்டில் வைக்க மாட்டோம், உடனே எடுத்து வெளியே போடுவோம். அது போல நம்முடைய மனதிலும் குப்பை சேராதபடிக்கு இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு குணம் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து போட்டு நம் இருதயத்தை சுத்தப்படுத்துவோம், பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். அப்பொழுது கர்த்தர் நம் இருதயத்தில் வந்து வாசம் செய்வார். அவருக்கு பிரியமானவர்களாய் நாம் இருப்போம், அருவருக்கப்படக்கூடியவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. அபத்தம் பேசும் பொய் சாட்சி. ஒன்றுமே இல்லாத, அதாவது ஒருவர் ஒரு தவறும் செய்யாதிருக்கும் போது அவர்கள் மேல் வீணாக பொய் சாட்சி சொல்வது. இவர்கள் இந்த தவறை செய்தார்கள், இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், இவர்கள் தவறானவர்கள் என்று சொல்வது. இப்படிப்பட்ட பொய் சாட்சி சொல்லுகிறவர்கள், அபத்தம் பேசும் பொய் சாட்சி கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். பொய் சாட்சி சொல்வதை கர்த்தர் விரும்ப மாட்டார். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்களை கர்த்தர் அருவருத்து விடுவார். அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. மனம் திரும்பிவிட வேண்டும். அப்படியே அந்த குணங்கள் இருந்தால் கர்த்தரிடத்தில் சேர முடியாது. சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுவது. சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒருவருக்கொருவர் தவறான காரியங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களை பிரித்து விடுவது. ஒருவர் ஒருவர் விரோதமாய் எதிரியாய் பார்க்கும்படியாக, எதிர்க்கும்படியாக செய்வது. உன் சகோதரன் இதை செய்தான், உன் சகோதரி இதை செய்தாள் என்று சொல்லி அவர்களை பிரித்து விடுவது, விரோதியாக்கி விடுவது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். நமக்குள் இப்படிப்பட்ட சுபாவங்கள் இல்லாதபடிக்கு நம்மை நாம் காத்துக்கொள்வோம். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறது, நம் பெற்றோர்கள் நமக்கு சொல்லும் புத்திமதிகளையும் அவர்கள் சொல்லும் போதகத்தையும் நாம் கேட்டு நடக்க வேண்டும். அதை முதலில் காது கொடுத்து கேட்க வேண்டும். அதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது நாம் தீமைக்கு தப்புவிக்கப்படுவோம். அந்த போதனைகளை, பெற்றோர்கள் சொல்லும் ஆலோசனைகள், புத்திமதிகள், போதனைகள் இவைகளை நம் இருதயத்தில் அணிந்து கொள்ள வேண்டும், நம் கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் எப்பொழுது மனதில் நினைத்து கொண்டு அதை நாம் ஆபரணமாக அணிந்து கொள்ள வேண்டும். அது நமக்கு அலங்காரமாய் இருக்கும். நம் பெற்றோர்கள் பொய் சொல்லக்கூடாது என்று சொன்னால் அதை மனதில் நினைவில் வைத்து பிள்ளைகள் எங்கு சென்றாலும் பொய் பேசாமல் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது மற்றவர்கள் சொல்வார்கள், இந்த பிள்ளை பொய் பேச மாட்டாள், நல்ல பிள்ளை என்று. அது அந்த பிள்ளைக்கு ஒரு கௌரவமாக, அணிகலனான புகழ்ச்சியான பாராட்டு, அந்த புகழ்ச்சியை கொண்டு வருகிறது. அதற்கு தான் பெற்றோர்களின் சொல்லை கேட்டு நடக்க வேண்டும். அதை இருதயத்தில் வைத்து எப்பொழுதும் அதை கடைபிடித்து கொண்டு வர வேண்டும். நீ நடக்கும் போது அது உனக்கு வழிகாட்டும். நம் வாழ்க்கையில் வருகிற சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு பெற்றோர்கள் சொல்லும் ஆலோசனைகள் வழியாயிருக்கும். பெற்றோர்கள் சொல்வார்கள், இதை இப்படி செய், அதை அப்படி செய் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். அதை கேட்டு நடக்கும்போது நம் வாழ்க்கையில் ஏதாவது நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். பெற்றோர்களின் வழிகாட்டுதல் நம்மை காப்பாற்றும். நாம் படுக்கும் போதும் அது நம்மை காப்பாற்றும். நாம் உறக்கத்தில் இருந்தால் கூட நம்முடைய செயல்கள் பெற்றோர்கள் சொன்ன ஆலோசனைகளின்படி நாம் செய்யும் பொழுது அது நம்மை பாதுகாக்கும். அது நம்முடன் சம்பாஷிக்கும் என்றால் நம்மோடு பேசும் என்று பொருள். பெரியோர்கள், பெற்றோர்கள் சொல்லுகிற ஆலோசனைகள் நம்மை பாதுகாப்பாக வழி நடத்தும், நம் வாழ்க்கையில் சமாதானத்தை தரும், வெற்றியை தரும். எந்த சூழ்நிலையிலையும் வெற்றி பெற அது உதவும். எந்த பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளை தீய வழியில் நடத்த மாட்டார்கள். அதனால்தான் கர்த்தர் பெற்றோர்களின் சொல்லை கேட்டு நட என்று போதிக்கிறார். இப்படி மண்ணான மனிதன், மண்ணில் படைக்கப்பட்ட மனிதனே தன் பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுப்பார்கள் என்றால் கர்த்தர் எவ்வளவு நல்லவர். அவர் நமக்கு, நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். அவர் நமக்கு எப்படிப்பட்ட நல்ல ஆலோசனைகளை தருவார். இந்த வேத புத்தகம் அவர் கொடுத்த ஆலோசனைகள், அவர் கொடுத்த வார்த்தைகள், அவர் கொடுத்த கட்டளைகள் இருக்கிறது. இதை நாம் படித்து நம் வாழ்க்கை வாழும்போது எவ்வளவு சிறப்பானதாய் இருக்கும். நம் பெற்றோர்களே அவ்வளவு நன்மை செய்ய முடியும் என்றால் கர்த்தர் எவ்வளவு நன்மைகளை செய்வார். அவருடைய வார்த்தைகளை நாம் கை கொண்டு நடக்கும் பொழுது அது எவ்வளவு நன்மையாய் இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். மிகுந்த நன்மையை நமக்கு தரும். கட்டளையே விளக்கு. வேதம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. ஒரு மனித வாழ்க்கைக்கு விளக்கு இருக்கிறதா? வீட்டில் விளக்கு இல்லை என்றால் இருளில் தடுமாற வேண்டியதுதான். வெளிச்சம் இல்லாத வீட்டில் வாழ முடியாது. அது போல விளக்கு, நம் வாழ்க்கையின் விளக்கே கர்த்தருடைய கட்டளைகள் தான். கட்டளைகளை நாம் படித்து கற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். அப்படியானால் நம் வாழ்க்கைக்கு விளக்கு வந்துவிட்டது என்று பொருள். வேதமே வெளிச்சம். வேதாகமம் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. இந்த வேதாகமம் நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். வேதம் முழுமையும் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை வருடத்தில் ஒரு முறையாவது படிக்க வேண்டும். தினமும் நான்கு ஐந்து அதிகாரங்கள் படித்தாலும் வருடத்தில் ஒரு முறை படிக்கலாம். அப்படி நாம் படித்துக்கொண்டு வரும்பொழுது வேத வசனங்கள் நம் இருதயத்தில் பதியும். பலவிதமான பொருள்கள் ஒவ்வொரு முறையும் நமக்கு புரியும். கர்த்தர் அதிக அதிகமாய் ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் புதிய புதிய காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுப்பார் வேத வசனத்தை வைத்து. அப்படி நாம் கற்றுக்கொண்டு நாம் படிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாய் இருக்கும். நம் வாழ்க்கை வெளிச்சத்தில் நடப்பது போல சுலபமாய் இருக்கும். இருளில் நடந்தால் மிகவும் கடினமாக இருக்கும். அதனால் காயங்களும் ஏற்படும். வெளிச்சத்தில் நடக்கிறவர்கள் சுலபமாக தெளிவாக நடப்பார்கள், சரியாக நடப்பார்கள், ஆபத்தில்லாமல் நடப்பார்கள். அதுபோல வேதம் என்னும் வெளிச்சத்தில் நம் வாழ்க்கை நடந்தால் அது மிகுந்த சுலபமானதாக, நன்மை தரக்கூடியதாக இருக்கும். நிம்மதியும் சமாதானமும் இருக்கும். நித்திய ஜீவனிலும் சேர்க்கும். போதக சிற்சையே ஜீவ வழி. போதக சிற்சை என்றால் கர்த்தர் நமக்கு வேதம் வாசிக்கும் போது போதிப்பார். நாம் அதை போதிக்கும் போது கேட்டு நடப்போம். சில நேரங்களில் நம்முடைய பலவீனமான மனநிலையில் இருக்கும் பொழுது சில நேரங்களில் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல் மீறி விடுவோம். அது நாம் செய்வோம். அந்த மாதிரியான தவறுகளும் ஏற்படும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு சிற்சையை கொடுப்பார். நீ செய்த தவறுக்கு ஒரு சிறிய ஒரு நியாய தீர்ப்பு உண்டாகும் என்று சொல்லுவார். அந்த நியாய தீர்ப்பை கொடுப்பார். அந்த பாடுகள், அந்த துன்பங்கள் வரும் பொழுது நமக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். கர்த்தர் நம் கூட இருந்து பத்திரமாய் பார்த்து கொள்வார். என்றாலும் அது ஒரு மனவேதனையா இருக்கலாம், சரீர பலவீனமா இருக்கலாம், ஏதாவது பற்றாக்குறையா இருக்கலாம். அந்த நேரத்தில் கடினமாய் இருக்கும். அப்பொழுது நாம் மனம் திரும்புவோம். அதையே சிந்தித்து சிந்தித்து நாம் செய்தது தவறு, நாம் செய்தது தவறு, அதனால்தான் இப்படி நேரிட்டது என்று நாம் திருந்துவோம். அதுதான் போதக சிற்சை. போதித்து சிட்சித்து நம்மை வழி நடத்துவார். அப்பொழுது நாம் முழுமையாய் திருந்தியவர்களாய் பரிசுத்தமாய் நாம் மாறிவிடுவோம். மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டோம். இப்படியே கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறார். இப்படி கர்த்தருடைய கட்டளையை விளக்காகவும் அவருடைய வார்த்தைகளை, வேத வசனத்தை, வேதத்தை நாம் வெளிச்சமாகவும் நாம் வைத்து நடக்கும் பொழுது, அவருடைய சிற்சையை நாம் ஏற்றுக்கொண்டு நடக்கும் பொழுது நம் வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்கும். இப்படியாக வேத வசனத்தை தினந்தோறும் வாசித்து நாம் அதன்படி அதை கேட்டு புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அப்பொழுது நம் வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்கும்.
ஒவ்வொரு முறை வேத வசனத்தை நாம் படிக்கும் பொழுது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் முழுமையாய் படிக்க வேண்டும். வரிசையாக தினமும் நான்கு ஐந்து அதிகாரங்கள் படிக்க வேண்டும். ஒரு மணி நேரம் படித்தால் கூட ஒரு வருடத்தில் படிக்கலாம். அதிக நேரம் கிடைக்கும் போது அதிக நேரம் படிக்கலாம். அப்பொழுது நாம் அப்படி படித்து வரும் பொழுது வாஞ்சை வந்துவிட்டால் நிச்சயம் நேரமும் வரும், சந்தர்ப்பமும் வரும். நம் மனதில் வாஞ்சையோடு நாம் ஆசையோடு படிக்க தொடங்கினால் போதும், அது நம்மை பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்தி கொண்டு போவதினால் சுலபமாக படித்து விடலாம். முதலில் புரியாதது போல தோன்றினாலும் பரிசுத்த ஆவியானவர் இடைப்பட்டு நமக்கு சொல்லிக் கொடுப்பார். புரியவில்லை என்று வைக்க கூடாது, தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் வாசிக்க தொடங்கும் போது பல தடைகள் வரும். நாம் வேற ஏதாவது வேலை தோன்றும், வேற ஏதாவது பலவீனங்கள் வரும், இப்படி ஏதாவது ஒன்று இடையூறுகள் வரும். அதையெல்லாம் நாம் தூக்கி போட்டுவிட்டு கண்டிப்பாக இன்று தொடங்குவேன், படித்தே தீருவேன் என்ற முடிவோடு உறுதியோடு நாம் படிக்க தொடங்குவோம். அப்பொழுது நம் வாழ்க்கை வெளிச்சமாகும். ஆரம்பத்தில் தான் அப்படி இருக்கும். போக போக நமக்கு அதிகமாய் படிக்க தோன்றும். தூங்க கூட தூக்கம் வராது, படித்துக்கொண்டே இருக்கலாம் போன்று தோன்றும். ஒரு தாய்ப்பால் ஒரு குழந்தைக்கு எவ்வளவு இதமாய் இருக்குமோ அது போல வேத வசனங்கள் தாய்ப்பாலை போன்றது. அது அந்த குழந்தையை திருப்தியாக்கும். அது போல நம்மையும் நம் மனதை திருப்தியாக்க வேத வசனம் மட்டுமே முடியும். உலகத்தில் எத்தனை பொழுதுபோக்கு வந்தாலும், எத்தனை பேர் எவ்வளவு பேசினாலும் அது திருப்தி அடையாது. வேத வசனங்கள் நம் இருதயத்தை திருப்தியாக்கும், நிம்மதி தரும், சமாதானம் தரும், உற்சாகம் தரும். அதனால் நாம் அதை புரிந்து கொண்டு நடப்போம். கர்த்தருடைய வசனங்களை ஏற்றுக்கொள்வோம். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.